இங்கிருந்து பார்த்தா மேட்டூருடைய மொத்த வியூவும் தெரியும் பாருங்க. இதுதான். அது கீழே பார்த்தா குட்ரம்டி, மேட்டூர் பஸ் ஸ்டாண்ட் எல்லாம் இருக்குது. மொத்தம் எவ்வளோ தண்ணி நிற்குதுன்னு பாருங்க. 16ல் தண்ணி திறந்துட்டுருக்காங்க. 2 லட்சத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. அது வீடியோ அப்லோடு பண்ணுறேன் பாருங்க. ஃபுல் வீடியோ அப்படி பாருங்க. மேலேருந்து எவ்வளோ தண்ணி வந்தாலும் நம்ம மட்டும் தேக்கி வைக்க மாட்டோம். 16ல் போகிற தண்ணி அத்தனையும் வேஸ்ட்டு தான். ஏன்னு கேட்டிங்கன்னா இது அத்தனையும் கடலுக்கு தான் போய் வேஸ்ட்டாக செய்கிறோம். அது ஒன்றுமே பண்ண முடியாது. கீழே பாசனத்தை திறந்து வர்ற தண்ணி கூட விவசாயத்துக்கு போகுது. கீழே பாருங்கள், 1.5 லட்சத்துக்கு மேலே போயிட்டுருக்கு. அவ்வளோ தண்ணியும் வேஸ்ட்டு தான், ஒரு புரோஜனமும் இல்லை. அத்தனையும் கடலுக்கு தான் போகுது. எங்கேயாவது தடுப்பணை கட்டி நம்ம சேலம் மாவட்டத்தை திறந்து விடலாம். அந்தாண்ட ஏகப்பட்ட ஏரி, 100க்கு மேற்பட்ட ஏரி இருக்குது, அத்தனையும் திறந்து விடலாம். ஒன்றும் பண்ணலை. கேட்டால் தண்ணி இல்லை தண்ணி இல்லை. ஒவ்வொரு டைமும் கர்நாடகாரங்கிட்ட சண்டை பண்ணி தண்ணி வாங்குவோம், வாங்கி கடலில் விட்டுருவோம். இதே பொழப்பா போச்சு. நாங்களாம் அப்படி தான் கர்நாடகாரங்கிட்ட சண்டை பண்ணுவோம், தண்ணி வாங்குவோம், வீணாக கடலில் விட்டுருவோம். இந்த டைமு 10 நாளில் டேம் நம்பி இருக்குது. ஆனால் அந்த அளவுக்கு தண்ணி வந்திருக்கு மேலேருந்து. மேலே நல்ல மழை. கேரளா பக்கம் வயநாடு ஒரு கிராமமே அழிஞ்சு போச்சு, அந்த அளவுக்கு மழை அங்கே பேஞ்சு கர்நாடகா ஃபுல்லும் தண்ணி. அத்தனை தண்ணியும் திறந்து விட்றான், தமிழ்நாட்டுக்காரன் வாங்கி கடலில் விடுறான். இதுதான் எங்களுடைய பொழப்பு. எவனா தடுப்பணை கட்டி வச்சுக்கிறானா? இது பிரிட்டிஷ்காரன் கட்டின டேமு, அப்போ கட்டி வச்சுட்டு போன டேமுங்கிறதுனால நிற்கிது. இதே நம்ம ஆளுங்க ஆட்சியில் இருக்கும்போது கட்டியிருந்தா என்றைக்கும் அந்த இத்தனை தண்ணிக்கு டேமு அந்தாண்ட கடலில் கடந்திருக்கும். அந்த கதவு பாருங்க, 2 லட்சம் தண்ணி வெளியே போயிட்டுருக்கு. அவ்வளோ கம்பீரமாக நிற்கிது. உங்களுக்கு டேமுக்கு முன்னாடி போய் வீடியோ அப்லோட் பண்ணுற பாருங்க எப்படின்னு. கீழே பார்த்தீங்கன்னா பாசனத்துலேயே 40,000 போயிட்டுருக்கு. இதில் ஒரு 50,000, 1.50 இப்போ 2க்கு பக்கம் வெளியே போயிட்டுருக்குது.
டேமுக்குள்ளே யாரும் வலை போடவே இல்லை, எல்லாம் வலையை எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
இந்த தண்ணியெலாம் சேமிக்கிறதுக்கு இடம் இருந்தால் எவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இத்தனை தண்ணியும் கடலில் தான் போய் வேஸ்ட்டாக கலக்குது. எத்தனையோ மாவட்டம் தண்ணி இல்லாமல் ரொம்ப கஷ்டத்தில் இருக்குது. இன்னமும் தண்ணியும் பற்றாக்குறை. ஆனால் நம்ம டேமுலேருந்து அத்தனையும் கடலுக்கு தான் போகும். கர்நாடகாக்காரங்கிட்ட சண்டை பண்ணினாவது தண்ணி வாங்குவோம். ஆனால் இந்த டைம் மழை பெஞ்சு அவ்வளோ தண்ணி வந்திருக்கு. 2 வருஷம் கழித்து 120 அடி நம்பியிருக்கு. 16ல் பார்த்தீங்கன்னா 2 லட்சம் வரைக்கும் திறந்து விட்ருக்காங்க ஹையஸ்ட்டு. இந்த டைமு அவ்வளோ தண்ணியும் வேஸ்ட்டாக கடலுக்கு தான் போயிட்டுருக்குது. என்ன பண்ணுறது, நம்ம அரசாங்கம் சரியில்லை. இது வரைக்கும் ஒருத்தர் கூட ஒரு தடுப்பணை கட்டலை. 300 கிலோமீட்டர் இருக்குது. 300 கிலோமீட்டருக்கும் ஒரு தடுப்பணை 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் கட்டியிருந்தா கூட ஏகப்பட்ட தண்ணி தேக்கலாம். அந்த தடுப்பணையிலேருந்து பல பேர் பல இடத்துக்கு விவசாயத்துக்கு திருப்பி விட்ருக்கலாம்.